தென்காசி மாவட்டம் தென்காசி செங்கோட்டை பஸ் ஸ்டாண்ட்லேருந்து கொல்லம் போகிற மெயின் ரோட்டுக்கு மேலே பத்து சென்டில் ஒரு சூப்பரான ஒரு கமர்ஷியல் பில்டிங் சேல்ஸுக்கு வந்திருக்கு. குடோனு இபி சர்வீஸோட அப்படியே கொடுக்குறாங்க. கமர்ஷியல் ஆல்ரெடி ஒரு கம்பெனி ரன் ஆகிட்டு இருக்கு, அப்படியே காலி பண்ணி கொடுத்துருவாங்க. இல்லை அப்படி கம்பெனியோட சேர்த்து வாங்கினாலும் வாங்கிக்கலாம். மொத்தம் பத்து சென்ட் இடத்துல ஒரு சூப்பரான சோப் கம்பெனி. நீங்கள் எடுத்துகிட்டு வேறு எதனாலும் பண்ணிக்கலாம். இல்லை இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு எடுத்து போட்டால் மெயின் ரோட்டுக்கு மேலே சூப்பர் ப்ராப்பர்ட்டி, பத்து சென்ட் ப்ராப்பர்ட்டி குடோனோட சேர்ந்தே வந்திருக்கு. கம்பெனி ரன்னிங்கில் இருக்குது. நீங்கள் தேவைன்னா கம்பெனி சேர்த்து வாங்கிக்கலாம். இல்லை இடமா குடோன் மட்டும் எனக்கு போதும்னா குடோனோட சேர்த்து வாங்கிக்கலாம். மெயின் ரோட்டுக்கு மேலே ஒரு சூப்பர் ப்ராப்பர்ட்டி, இந்த ரேட்டுக்கு கிடைக்காது. நீங்கள் தொழில் சார்ந்த தேவைக்கு இடம் தேடுறீங்கன்னா உங்களுக்கு சூப்பராக செட் ஆகும். குடோன் செலவு மிச்சம், இபி செலவு மிச்சம், இப்படி எல்லா வசதியோட இந்த குடோன் சேல்ஸுக்கு வந்திருக்கு. ரேட் டீட்டெயில் பார்த்தீங்கன்னா சென்ட்டுக்கு பத்தரை லட்ச ரூபா தான் கேட்குறாங்க. நெகோசியபிள் தான். தேவைப்படுறவங்க நேரில் வாங்க, இன்னும் குறைச்சி ஒரு நல்ல ரேட்டுக்கு ஃபைனல் பண்ணி வாங்கி தரோம். அப்படியே நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.